200 ரூபா ஊப்பிகளை நம்பி நீங்க கட்சி நடத்த முடியாது. நமஸ்தே ஸ்டாலின் சிஎம் பிதாஜி, மேரா நாம் ஆனந்த் ஹே, ஹம் சென்னை சே ஹூம். இதுக்கு மேல எனக்கு ஹிந்தி தெரியாது. ஏன்னா திராவிட அரசியலினுடைய பித்தலாட்டத்தினாலையும் கேவலமான மொழி வெறுப்பை தூண்டியதனாலும் என்ன மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தலைமுறைக்கே ஹிந்தி தெரியாம போயிடுச்சு. இதெல்லாம் போதாதுன்னு அப்படி இப்ப திருப்பி ஒரு செய்தி பார்க்குறேன் நியூஸ்ல எல்லாம் என்னன்னா, tamilnadu assembly யில ஒரு மசோதாவை கொண்டு வர போறீங்களா, அதன் மூலமாக tamilnadu ல இருந்து ஹிந்தி படம் பாடல்கள் எல்லாம் பேன் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி. உலகம் எங்க போயிட்டு இருக்கு, நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? இதே மாதிரி உங்களை மாதிரி சர்வாதிகாரத்தனமாக மற்ற மாநில முதலமைச்சர்லாம் முடிவெடுத்து நாங்கள் tamil படத்தையும் tamil பாட்டையும் நாங்கள் வந்து பேன் பண்ண போறோம் அப்படின்னு சொன்னா tamil சினிமா இண்டஸ்ட்ரி என்ன ஆகும்? சரி, உங்க ஆட்சி லட்சணத்தை தாங்க முடியாம கோடிக்கணக்கான தமிழர்கள் மற்ற மாநிலத்தில் போய் வசிக்கிறாங்களே, அவங்களால அப்புறம் tamil சினிமா பார்க்கணும்னா ஃப்ளைட்டை பிடிச்சி சென்னையில வந்து பார்த்துட்டு போவாங்களா? ஒரு பாட்டு கேட்கணும்னா சென்னையில வந்து கேட்டுட்டு போவாங்களா? என்னங்க உலகம் ஏஐ செமி கண்டக்டர்னு போயிட்டு இருக்கு. நீங்க பாகிஸ்தான் மாதிரி வந்து இதை பேன் பண்றேன் அதை பேன் பண்றேன்னு காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க. ஆந்திர பிரதேஷ் சிஎம் வந்து விசாகப்பட்டினத்துக்கு $15 பில்லியன் கூகுள் இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துட்டு வர்றாரு. நீங்க tamilnadu ல ஏதோ ஃபாக்ஸானுங்கிற நிறுவனம் 15,000 கோடி இன்வெஸ்ட் பண்ண போறேன்னு சொன்னீங்க. அடுத்த நாளே அவன் மறுப்பு தெரிவிக்கிறான். ஹிந்தியை பேன் பண்றதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல அவனை பிடிச்சி என்னன்னு கேளுங்க. நான் ஒன்று சொன்னா 3 நாள் கழிச்சு மறுப்பு தெரிவி, அடுத்த நாளே தெரிவிச்சுட்டு என்ன அசிங்கப்படுத்துறியா அப்படின்னு. உங்க நண்பர் தானே, நீங்களாம் ஏற்கனவே ஒன்னா சேர்ந்து பேசிக்கிற வீடியோலாம் வந்திருக்குல்ல, நீங்க அவர்கிட்ட போய் கேளுங்க ஏன் இப்படி பண்ற அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாம tamilnadu ல 70% பேருக்கு திமுகனாலே ஆகாது, கண்டாலே கடுப்பு கோபம் வரும். நீங்க பாட்டுக்கு ஹிந்தியை பேன் பண்ண போறேன், ஹிந்தியை படிக்காதீங்கன்னு சொல்லி உங்க மேல இருக்கிற கோபத்துல அவன் போய் ஹிந்தியை படிச்சு தொலைச்சிட்டான்னு வைங்க, அப்புறம் இங்க இருக்கிறவங்களாம் bjpக்கு தான் ஓட்டு போடுவான். இதை நான் சொல்லல, உங்க கூட்டணி கட்சியிலே இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் சொன்னது. ஸோ தமிழக மக்களுக்கு எந்த அளவுக்கு ஹிந்தி தெரியாம இருக்கோ அந்த அளவுக்கு நீங்க ஏமாத்தலாம். அவங்க ஹிந்தியை கத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உங்களால ஏமாத்த முடியாது. ஏன்னா இந்த 4, 5 200 ரூபா ஊப்பிகளை நம்பி நீங்க கட்சி நடத்த முடியாது. தமிழக மக்களின் அறியாமையை நம்பி தான் நீங்க கட்சி நடத்த முடியும். அப்படிதான் உங்களால அரசியல் பண்ண முடியும். அதை இழந்துடாதீங்க. 200 ரூபா ஊப்பிகளை நம்பி நீங்க கட்சி நடத்த முடியாது. நமஸ்தே ஸ்டாலின் சிஎம் பிதாஜி, மேரா நாம் ஆனந்த் ஹே, ஹம் சென்னை சே ஹூம். இதுக்கு மேல எனக்கு ஹிந்தி தெரியாது. ஏன்னா திராவிட அரசியலினுடைய பித்தலாட்டத்தினாலையும் கேவலமான மொழி வெறுப்பை தூண்டியதனாலும் என்ன மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தலைமுறைக்கே ஹிந்தி தெரியாம போயிடுச்சு. இதெல்லாம் போதாதுன்னு அப்படி இப்ப திருப்பி ஒரு செய்தி பார்க்குறேன் நியூஸ்ல எல்லாம் என்னன்னா, tamilnadu assembly யில ஒரு மசோதாவை கொண்டு வர போறீங்களா, அதன் மூலமாக tamilnadu ல இருந்து ஹிந்தி படம் பாடல்கள் எல்லாம் பேன் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி. உலகம் எங்க போயிட்டு இருக்கு, நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? இதே மாதிரி உங்களை மாதிரி சர்வாதிகாரத்தனமாக மற்ற மாநில முதலமைச்சர்லாம் முடிவெடுத்து நாங்கள் tamil படத்தையும் tamil பாட்டையும் நாங்கள் வந்து பேன் பண்ண போறோம் அப்படின்னு சொன்னா tamil சினிமா இண்டஸ்ட்ரி என்ன ஆகும்? சரி, உங்க ஆட்சி லட்சணத்தை தாங்க முடியாம கோடிக்கணக்கான தமிழர்கள் மற்ற மாநிலத்தில் போய் வசிக்கிறாங்களே, அவங்களால அப்புறம் tamil சினிமா பார்க்கணும்னா ஃப்ளைட்டை பிடிச்சி சென்னையில வந்து பார்த்துட்டு போவாங்களா? ஒரு பாட்டு கேட்கணும்னா சென்னையில வந்து கேட்டுட்டு போவாங்களா? என்னங்க உலகம் ஏஐ செமி கண்டக்டர்னு போயிட்டு இருக்கு. நீங்க பாகிஸ்தான் மாதிரி வந்து இதை பேன் பண்றேன் அதை பேன் பண்றேன்னு காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க. ஆந்திர பிரதேஷ் சிஎம் வந்து விசாகப்பட்டினத்துக்கு $15 பில்லியன் கூகுள் இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துட்டு வராரு. நீங்க tamilnaduல ஏதோ ஃபாக்ஸானுங்கிற நிறுவனம் 15,000 கோடி இன்வெஸ்ட் பண்ண போறேன்னு சொன்னீங்க. அடுத்த நாளே அவன் மறுப்பு தெரிவிக்கிறான். ஹிந்தியை பேன் பண்றதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல அவனை பிடிச்சி என்னன்னு கேளுங்க. நான் ஒன்று சொன்னா 3 நாள் கழிச்சு மறுப்பு தெரிவி, அடுத்த நாளே தெரிவிச்சுட்டு என்ன அசிங்கப்படுத்துறியா அப்படின்னு. உங்க நண்பர் தானே, நீங்களாம் ஏற்கனவே ஒன்னா சேர்ந்து பேசிக்கிற வீடியோலாம் வந்திருக்குல்ல, நீங்க அவர்கிட்ட போய் கேளுங்க ஏன் இப்படி பண்ற அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாம tamilnaduல 70% பேருக்கு திமுகனாலே ஆகாது, கண்டாலே கடுப்பு கோபம் வரும். நீங்க பாட்டுக்கு ஹிந்தியை பேன் பண்ண போறேன், ஹிந்தியை படிக்காதீங்கன்னு சொல்லி உங்க மேல இருக்கிற கோபத்துல அவன் போய் ஹிந்தியை படிச்சு தொலைச்சிட்டான்னு வைங்க, அப்புறம் இங்க இருக்கிறவங்களாம் bjpக்கு தான் ஓட்டு போடுவான். இதை நான் சொல்லல, உங்க கூட்டணி கட்சியிலே இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் சொன்னது. ஸோ தமிழக மக்களுக்கு எந்த அளவுக்கு ஹிந்தி தெரியாம இருக்கோ அந்த அளவுக்கு நீங்க ஏமாத்தலாம். அவங்க ஹிந்தியை கத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உங்களால ஏமாத்த முடியாது. ஏன்னா இந்த 4, 5 200 ரூபா ஊப்பிகளை நம்பி நீங்க கட்சி நடத்த முடியாது. தமிழக மக்களின் அறியாமையை நம்பி தான் நீங்க கட்சி நடத்த முடியும். அப்படிதான் உங்களால அரசியல் பண்ண முடியும். அதை இழந்துடாதீங்க.